ஏம்மா ஏப்பா போய்கிட்டே இருக்கே, நான் என்ன செய்வேன்?
ஏ ஆத்தா, நீ பேசாம வீட்லயே இருந்திருக்கலாம்ல. 100 நாள் வேலைக்கு வர்றேன்னு எங்களையும் தூக்கிட்டு வந்து சமக்க சொல்லிவிட்டு இப்படி கருவ மரத்தை பூரா நாரடிச்சுக்கிட்டு இருக்கியே என்ன?
நெடுவாளி, நம்ம வந்ததுல இருந்து இங்கேயே உட்காந்துருக்கோம். போச்சு, யாராவது சூப்பரண்ட்ட போட்டு கொடுக்க போறாங்க டி.
ஐயோ ஆமாட்டி மாடனு, இந்த வனசக்கா சும்மாவே என் மேல கடுப்புல சுத்திக்கிட்டு இருக்கு. அது வேற அந்த ஆள்கிட்ட வந்தோடனே வத்தி வச்சாலும் வத்தி வைக்கும். சரி வா, இந்த ஆத்தா அங்கனையே கிடக்கட்டும், நம்ம போய் சும்மா ரெண்டு சாந்து தட்டி தூக்கிட்டு போற மாதிரி ஆக்ஷனை கட்டிட்டு ஓடியாந்துருவோம்.
ஐயோ நெடுவாளி, ஆத்தாவை இப்படிலாம் நட்டாத்துல விட்டுட்டு போயிடாதம்மா. மறுபடி வயிற்று எழுத்த கலக்குச்சுன்னா நீ தான் கருவக்காட்டுக்கும் கம்மா கரைக்கும் தூக்கிட்டு ஓடணும். நெடுவாளி, உன்னை நம்பி தானட்டி நான் வந்தேன்.
வித்தியாட்டி இந்த கிளடிக்கு கொழுப்ப. ஏன் ஆத்தா, சரி ஏதோ ஒரு உதவி கேட்குறியேன்னு உன்னைய தூக்கிட்டு வந்து உனக்குள்ள போடுவோமேன்னு போட்டா அதுக்காண்டி நீ என்னை என்னென்ன வேலையெல்லாம் பார்க்க சொல்லிக்கிட்டு இருக்க? பேசாம இரு, ஏன் வேலைக்கு ஆப்பு வச்சிடாத. நான் போய் ரெண்டு சட்டி மண்ணள்ளி போட்டுட்டாது சும்மா ஆக்ஷனை கட்டிட்டு ஓடியாந்துடுறேன்.
ஏ பிள்ளை நெடுவாளி,
யாருது?
எட்டிலா நெடுவாளி.
ஏ என்ன அன்னைக்கிளியக்கா?
எட்டி சூப்பரண்டு வந்துட்டாரு வாட்டி.
எடி மாடனு, சூப்பரண்டு வந்துட்டாராம். இன்னைக்கு அட்டையை எடுத்து யார் யார் வந்திருக்கா வரலன்னு கணக்கு எடுத்துருவாங்க. எட்டி எந்திரிட்டி, என்னட்டி உட்கார்ந்துருக்க?
எட்டி நெடுவாளி, சும்மாவே வனசாக்கா உன் மேல செம்ம காண்டா இருந்துச்சு. இன்னைக்கு நீ லேட்டா வந்தேங்கிற விஷயத்த போட்டு கொடுத்துச்சு. மவளை இன்னையோட உனக்கு 100 நாள் வேலை ஓகையா ஓகையா.
வாயை பாரு வாய, உன் வாயில வசம்ப வச்சு தேக்க. அடுத்தவன் குடிய கெடுக்கிறதுக்கு யாட்டி இப்படி ஆவான்னு தெரியறிய.
எட்டி நெடுவாளி, ஆத்தாவை விட்டுட்டு இப்படி போறியம்மா?
ஏ ஆத்தோ, உன்னைய விட இப்ப எனக்கு அடி வயிறுலாம் கலங்குது. நீ தான் என்னைய தூக்கிட்டு போகணும் போல் இருக்கு. அங்கே போய் ஏன் நிலைமை என்னங்கிறத பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் உன்னைய கவனிச்சுக்கிறேன், சரியா?
போராளே பொண்ணு தாயி போல போல வென்று கண்ணீர் விட்டு 100 நாள் வேலைய விட்டு.
ஏ ஆத்தோ, இன்னும் நான் முழுசா போய் முடிக்கல. அடுத்து வயிற்று கலக்குச்சுன்னு கூப்பிடு, அவளை மண்டையிலே போடுறேன்.
ஐயையோ, இவன் இன்னும் போகலையா? நெடுவாளி, உன்னை போல யாருமே இந்த ஊர்ல இல்லையட்டி. உன்ன மாதிரி ஒரு புள்ள யாருக்கு கிடைக்கும் சொல்லு.
அடேங்கப்பா, மொட்டைக்காரத்தான் சைக்கிள் கேப்ல ஆட்டோவே ஓட்டுற என்ன? அந்த காலத்து பொம்பளைனா சும்மா இல்லை போல் இருக்கு.
ஏ நெடுவாளி, நீ இன்னும் வரலையாட்டி?
அட இது வேற, நெடுவாளி கொடுவாளின்னு வந்துகிட்டு தானே இருக்கும். சத்த இருமா, பொறுமையா வருவோம்ல. ஐயையோ, சூப்பரண்டு வந்துட்டாருன்னு வேற அன்னைக்கு லேக்கா சொல்லுச்சே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஆத்தாடி, வெறும் கிழடு கட்டையிலாதாயா திரிகிறாளுக. இந்த கிழடிகளுக்குள்ள ஆசையில பாரு, பேசாம ஒட்டு திண்ணையில மருமக கொடுக்கறத வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு நாலு வீட்டு கதையை பத்தி பேசிக்கிட்டு ஒட்டு திண்ணையில உட்காந்துக்கிட்டு நாலு வெத்தலையை இடிச்சு இடிச்சு திண்டமா பேசாம போய் விழுந்து படுத்தமான்னு இல்லாம 100 நாள் வேலைன்னு சொல்லிட்டா போதும், உடனே ஒரு சாந்து சத்தியை தூக்கிக்கிட்டு நானும் வரேன் நானும் வரேன் நானும் வரேன்னு ஓடியே வந்துடுறாளுக.
எம்மாடி, யாருது? குப்பமாத்தாவா? ஏ குப்பமாத்தா, உனக்கெல்லாம் என்ன கேடுன்னு இப்படி மண்ணள்ளி கொட்டிக்கிட்டு திரியிற?
ஏட்டி, என் வாயை பிடுங்கி என் மருமகிட்ட போய் போட்டு கொடுக்கறதுக்கா? பேசாம உன் சோழியை பார்த்துக்கிட்டு போ.
ஏ ஆத்தா, நீ ஒரு தலைவர் பொண்டாட்டி, ஊர் தலைவர் பொண்டாட்டி, இப்பெல்லாம் மண்ணள்ளிக்கிட்டு தெரியலாமா? அட என்ன கதை சொல்லு. இப்பதானே உன் மருமக மாடன் மடோனா அந்த பக்கமா போனா.
தெரியும் தெரியும், அவ பக்கத்துல இம்புட்டு நேரமா உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் பார்த்துட்டு தானே வந்தேன். என் வாயை பிடுங்கி அவட்ட போய் போட்டு கொடுத்து குடும்பத்துல வம்பளத்தோட அதானட்டி உனக்கு ஆசை?
சீ ஆத்தா, யாரை பார்த்து என்ன வார்த்தை சொல்லிவிட்ட? என்னைக்காவது இந்த நெடுவாளியால யார் குடும்பத்திலயாவது சண்டை வந்திருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கியா? உன்னைய பார்த்து பரிதாபத்துல ஒரு வார்த்தை கேட்டேன்னா இஷ்டம்னா சொல்லு, கஷ்டம்னா போ.
ஏ நெடுவாளி, எட்டிலோ.
அட இந்தக்கா வேற சும்மா சும்மா நெடுவாளி கொடுவாளின்னு. ஏ ஆத்தோ, செத்தவோட இரு, நீ பாட்டில் போயிடாத. அந்த அக்காட்ட என்னன்னு கேட்டுட்டு வரேன். ஏ என்ன அன்னைக்கிலேக்கோ, ஏன் கத்திக்கிட்டே இருக்க? இந்த வந்துக்கிட்டு தானே இருக்கேன்.
எட்டி சூப்பரண்டு வந்துட்டாருடி. உன் அட்டையை தான் அடுத்தடுத்து பார்க்க போறாரு. உன் வேலை போயிருச்சுன்னா எனக்கு தெரியாது.
ஆமா, பெரிய வேலை, கலெக்டர் வேலை. ஆமா, சும்மா வேலை போயிரும் வேலை போயிரும்னு. சூப்பரண்டு வந்தா நான் பேசிக்கிறேன். அதை விட இங்க ஒரு முக்கியமான சீன் போயிட்டு இருக்கு. ஏ ஆத்தா, நீ சொல்லு, என்ன உனக்கும் உன் மருமகளுக்கும் சண்டையாக்கு?
அடி ஆட்டி நெடுவாளி, நீ வேற தலையில செமைய வச்சுக்கிட்டு இந்த வயசான காலத்துல கஷ்டப்படணும்னு எனக்கு என்ன கிறகமா?
ஆஹா, ஸ்டோரி ரொம்ப இன்ட்ரெஸ்டா போகும் போல் இருக்கே. ஏ ஆத்தா, அப்புறமா மண்ணள்ளி கொட்டலாம். செத்த வடம் இப்படி குத்த வச்சு உட்காரு. உன் கதையை என்ன ஏதுன்னு பேசிட்டு அப்புறமா வேலையை பார்ப்போம்.
இங்க இருந்து எந்த கதையும் பேச வேணாம் நெடுவாளி. உனக்கு பின்னாடி ஊதாச்சேல கட்டிக்கிற பொம்பளை என் வாயவே பாத்துக்கிட்டு இருக்காரு. இவ மாமியா வாயில இருந்து என்ன வார்த்தை விழுகு, அதை மருமகிட்ட போய் உடப்போம், குடும்பத்தை ரெண்டா பிரிப்போம்னு. அதனால இங்கனக்குள்ள இருந்து எதையும் பேச வேணாம். வா, அந்த கம்மா கரைக்கு ஓரத்துல ஒரு கருவ மரம் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி இருந்துகிட்டு எல்லா கதையும் சொல்றேன் வா.
என்ன அது கம்மாக்கரையும் கருவ மரமுமா? ஏ குப்பமாத்தா, அந்த கம்மாக்கரையும் கருவ மரத்தையும் மொட்டைக்காராத்தா நார் அடிச்சு வச்சிருக்கு. அதனால நம்ம அந்த பக்கம் போவேணாம். இங்கிட்டு வாரு, ஒரு வேப்ப மரம் இருக்கு. அந்த வேப்ப மரத்தை தூர்ல உட்காந்து வேப்பங்காத்த வாங்கிக்கிட்டே கதை பேசுவோம் வா.
அதுவும் சரிதான், அதுவும் சரிதான். வாட்டி வாட்டி போவோம். ஏ நெடுவாளி, நீ இன்னும் வரலையா?
ஏ அன்னைக்கிலேக்கோ, அந்த வேலையை விட இங்க ஒரு முக்கியமான வேலை இருக்கு. இந்த வேலையை முடிச்சுட்டு வந்து அப்புறமா அந்த வேலையை பாக்குறேன். நீ போய் ஓம்பளப்பா பாரு போ.
இந்த ஆளு என்ன ரொம்ப நேரமா இங்கனக்குள்ளேயே குத்த வச்சு உட்காந்துருக்கான். இந்தாப்பா தம்பி, மொட்டைக்காரிக்கு மாதிரி உனக்கும் வயித்த கீத்த கலக்கிருச்சா? கொஞ்சம் அங்கிட்டு நகர்ந்து உட்காந்துருப்பா, வயசான பொம்பளை போறேன்ல.
கிளடிக்கு குதிரை வலை பத்தியா? டொண்டைக்கு டொண்டைக்கு டொங், டொண்டைக்கு டொண்டைக்கு டொங். இந்த குப்பை மாத்தா, அந்த சட்டியை தூக்கி அங்கிட்டு ஓரமா போடு. சும்மா குரங்கு குட்டியை தூக்குனது மாதிரி அந்த சட்டியை தூக்கிக்கிட்டே திரியிற.
ஏட்டிலா, எல்லாரும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காளுகளே, நீ போய் வேலை பார்க்கலையா? ஏன் கதையை கேட்கறதுக்கு வந்துட்டு இப்படி ஓரமா உட்காந்துட்ட?
அட அந்த வேலை கிடக்கு, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு பார்த்துட்டு போக. இதனால என்ன பெரிய விஷயமா? நீ உன் கதையை சொல்லு. உனக்கும் உன் மருமகளுக்கும் என்ன பிரச்சனை?
அந்த கதையை நான் என்னன்னு சொல்ல, அந்த கதையை நான் எப்படி தேன் சொல்ல, எப்படி தேன் சொல்ல.
ஏ ஆத்தா, நீ இப்படி வெம்பி வெம்பி அழுகிறத பார்த்தா பெரிய சம்பவம் ஏதோ நடந்திருக்கும் போலயே. ஏ கால காலத்துல சொல்லி முடி, எனக்கு காது ரெண்டும் அடைக்குது.
ஏன் நெடுவாளி நெடுவாளி, நான் அந்த கதையை எப்படி தேன் சொல்லுவேன், என் சொக கதையை நான் என்னன்னு தேன் சொல்லுவேன். ஏன் நெடுவாளி?
ஐயா ஐயா, இந்த கிளடி இன்னைக்கு ஒப்பாரி வச்சா இன்னைக்கு முழு எபிசோடையும் முடிச்சிரும் போல இருக்கே. ஏ குதிரவாளி போட்ட குப்பை மாத்தா, உன் கதையை சொன்னா தானே எனக்கு என்னன்னு தெரியும். இப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்னன்னு எனக்கு தெரியும். அட சொல்லு, என்ன கதைன்னு கேட்போம்.
அது வந்துட்டி ஏன் நெடுவாளி, அது வந்துட்டி ஏன் நெடுவாளி.
ஏய் ஆத்தா, வாயை மூடு, இல்லைன்னா பேசாம எந்திரிச்சு போயிருவேன் பாத்துக்க. நான் பேசாம வேலை பார்க்க போனவளையும் வா கதை சொல்றோம்னு கூட்டி கொண்டு வந்து முன்னாடி வச்சுப்புட்டு இப்படி நீ பாட்டில் ஓன்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தா யார் கதை கேட்கறதுன்னு நினைச்சேன். நான் போனாலும் இன்னைக்கு அட்டைக்கு பேர் எழுதி காசு வாங்கிட்டு வந்திருப்பேன். ஒரு நாள் காசும் போச்சு, உன் கதையும் போச்சு. கதையை சொல்லி, இல்லைன்னா நான் எந்திரிச்சு போறேன்.
சொல்ற முட்டி நெடுவாளி, சொல்றேன் கேட்டுட்டு போடி. நீ பாட்டில் எந்திரிச்சு போயிடாத, அப்பதான் ஆத்தாவுக்கு ஒரு ஆறுதலா இருக்கும்.
ஏ ஆத்தா, அதுக்கு தானே இப்படி வந்து ஓரமா உட்காந்துருக்கேன். இன்னைக்கு எனக்கு ஒரு நாள் காசு போனாலும் பரவாயில்ல, உன் கதையை கேட்டுட்டு போயிடும்னு வந்து உட்காந்துருக்கேன். இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க. அதை சொல்லு, என்ன பண்ணுனா உன் மாடன் மருமக?
ஏட்டிலா, எல்லாரும் பொண்ணு வைப்பாளுக, ஆளை அழகுக்கு ஏத்தது மாதிரி பொண்ணு வைப்பாளுக. நான் என் மயன் பேருக்கு பொருத்தமா இருக்குமேன்னு மாரியப்பனுக்கு பொருத்தமா மாரியம்மான்னு பொண்ணை கொண்டுட்டு வந்தேன். ஆனா அவ நான் மாடனாத்தே இருக்கேன், அதனால எனக்கு மாரியம்மாங்கிற பேர் பிடிக்கல, நான் இருக்கிற மாடனுக்கு மடோனான்னு பேரை மாத்திக்கிறோம்னு மாடன் மடோனா மாடன் மடோனான்னு அவளாவே அவளுக்கு ஒரு பேரை வச்சாளா?
ஆமா ஆமா, வச்சா வச்சா, இதுதான் ஊர் உலகத்துக்கே தெரியுமே. இதுதான் சொல்ல வந்தியோ?
ஏட்டிலா, நீ ஒருத்தி ஒழுங்கா உருப்படியா கதையை கேளு. இந்த மாடனா திரியிறதுனால நான் வீட்டுல அடுப்பரிச்சு சோறாக்க மாட்டேன். அதனால நான் வந்து என்னமோ சுக்கி சக்கின்னு சொல்றாங்கல்ல, அதுல ஆர்டர் போட்டு வீட்டுக்கே கொண்டுட்டு வந்து தருவாங்க, அதைத்தான் சாப்பிடுவோம் சொல்லிப்புட்டு வெட்டி வெட்டியா பெட்டி வெட்டியா கொண்டுட்டு வந்து கொடுக்குறாங்கடி. அந்த இருக்குள்ள பார்த்தோம்னா அந்த பெட்டிக்குள்ள ஒரு ரொட்டி இருக்கு. அந்த ரொட்டியை எடுத்து வாயில வச்சோம்னா இங்க இழுத்து அங்க வரைக்கும் போகுதுட்டி. அது என்னம்மா வாமல பிசாவாமல பிசா பிசுன்னு மாதிரி இருக்கட்டி அந்த பிசா, அதை வாயில வைக்க முடியல, ஒரே புளிப்பு.
ஏ ஆத்தா, நீ அதையெல்லாம் திண்டினா 2-3 நாளைக்கு பாத்ரூம் போக முடியாது. அது மைதா மாவு ரொட்டியில, அதை ஏன் நீ திங்கிற? நீ ஒரு ஒலைய வடிச்சு தனியா கஞ்சி குடிக்க வேண்டியதுதானே.
அடி ஆட்டி நடுவாளி, அந்த கதையை கேட்குற. 7-8 வருஷமா அதையே திண்டு திண்டு இன்னைக்கு எனக்கே அது இல்லைன்னா தூக்கம் வர மாட்டேங்குது. இந்த சோறு இட்லி தோசையில ஏன் தொண்டைக்கே இறங்காதட்டி நடுவாளி.
ஆதலால் தாங்கள் கூற வருவது?
நீனே கேளுட்டி நெடுவாளி, தொடர்ந்து பீஸாவும் பர்கரும் ஸ்ப்ரிங் ரோலுமா திண்டு திண்டு நாக்கெல்லாம் செத்து போச்சுமா மாடனு. 2-3 நாளைக்கு இந்த KFC chicken tandoori grill chicken order போடு, அதை 4 கடி கடிச்சு பார்ப்போம், அதில் கொஞ்சம் டேஸ்ட் மாறும்னு சொன்னேன். இது ஒரு குத்தமுன்னு விளக்கமாத்த தூக்கி காட்டிட்டாட்டி.
மாடனை கண்டு வெள்ளக்கமாத்த தூக்கி காட்டியிருக்கா. நானா இருந்தேன்னா கால் அடக்கிறத தூக்கி காட்டியிருப்பேன். கட்டைக்கு கால் நீட்ட வேண்டிய வயசுல KFC chicken கேக்குதோ உனக்கு? சரி சரி, மேல சொல்லு மேல சொல்லு.
சரி, மருமக்க மாறுதேன் விளக்கமாத்த தூக்கி காட்டுறாளுக, நம்ம கட்டுன புருஷன்ட்டையே போய் சரணடைவோம்னு சொல்லிவிட்டு, ஏங்க ஏங்க டவுசர் மாமா, எனக்கு தோலெல்லாம் சுருங்கி வெயிலுக்கு உடம்பெல்லாம் கருத்து போச்சு, என்ன பியூட்டி பார்லருக்கு கூட்டிட்டு போய் ஒரு கோல்டன் பேசியல் மட்டும் பண்ணி விடுங்கன்னு கேட்ட முட்டி. இது ஒரு குத்த மாட்டி நெடுவாளி.
என்ன பேசியலு?
கோல்டன் பேசியல் கேள்விப்பட்டதில்ல? சும்மா 1500 ரூபாய்க்கு தேய்ச்சி விடுவாங்களே, அந்த பேசியல் பண்ணி விடுங்க, கொஞ்சம் பளபளன்னு இருக்குமேன்னு டவுசர் மாமாட்ட போய் கேட்ட முட்டி. அதுக்கு அவர் சாணியை கரைச்சு மூஞ்சில ஊத்திட்டாரு.
அவர் நாளும் மாட்டு சாணியை கரைச்சு ஊத்துனாரு. நானும் அருந்திருந்தேன். சரி வேணாம், வயசுல பெரிய மனுஷி ஆயிட்டேன்னு பேசாம விடுறேன். சரி, இப்ப நீங்க எதுக்காக 100 நாள் வேலைக்கு வந்தீங்கன்னு நாங்க தெரிஞ்சுக்கிறலாமா?
கோல்டன் பேசியல் பண்றதுக்கு KFC சிக்கனுக்கும் காசு வேணும்லட்டி, அதை மாத்தி மாத்தி விரட்டி விடுறாங்கல்ல. அதை இந்த காலம் போன காலத்துல இப்படி வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எப்படியாவது கோல்டன் பேசியல் பண்ணி KFC chicken தின்றணுமேன்னு இப்படிலாம் வந்து மண்ணு சட்டி தூக்கி கஷ்டப்பட வேண்டியது இருக்கு நெடுவாளி. ஆத்தாவை பத்தியா இந்த வயசுல எம்புட்டு கஷ்டம்னு. எட்டி கூரத்தை நெடுவாளி, அட்டைக்கு பேர் வாசிக்கையில ஆள் இல்லாம போனா இன்னைக்கு காசு தர மாட்டேங்கன்னு தெரியாது. இப்படி பொழப்ப கெடுத்துட்டு என்னட்டி உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்க?
தப்பு தான் நிகிலிக்கா, தப்பு தான். நீ கூப்பிட்டப்பெல்லாம் ஏதோ ஒரு முக்கியமான சங்கதி இருக்கே நினைச்சுக்கிட்டு இந்த கிழவியோட வந்து உட்கார்ந்தேன் பாரு. என் புத்தியை எதை கொண்டு அடிக்கணும்னே எனக்கு தெரியலையே தெரியலையே. போச்சு இந்த குப்பமாத்தானால இன்னைக்கு கதையும் போச்சு காசும் போச்சு. நண்பர்களாவது கிடைக்கிறாங்களான்னு பார்ப்போம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம பசங்க தமிழ் கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல்ல இணைஞ்சிருங்க நண்பர்களே. நம்ம அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம்.